தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் salem மாவட்டம் ஏற்காட்டில் நீர்வீழ்ச்சிகளில் தண்ணீர் கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மலைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் Yercaud தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக மழை பெய்யாததால் கடும் வறட்சி நிலவியது. மேலும் நீர்வீழ்ச்சிகளில் தண்ணீர் இல்லாததால் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்திருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் Yercaud எழில் கொஞ்சும் இயற்கை அழகுடன் காணப்படுகிறது. நீர்வீழ்ச்சிகளிலும் தண்ணீர் வழிந்தோடுவதால் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
இந்த நீர்வீழ்ச்சி வந்து இந்த சீசன் மாதிரி எப்பயுமே கிடைக்காது. இந்த சீசன்ல இவ்வளவு மழை பெஞ்சதுனால இந்த நீர்வீழ்ச்சி ஒரு அதிசயம்.
நான் பெங்களூர்ல வந்திருக்குது. இங்க ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குதான் வந்திருக்குது. ஒரு டைம்ல உங்க salem பார்த்தா ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருந்தது. இங்க மேல வந்து வந்து பார்த்தா ஒரு நல்ல சவுண்ட் வந்துச்சு. பார்க்கலாம் இறங்கி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. ஃபால்ஸ் கிடைச்சிச்சு. ரொம்ப கோல்டா இருக்குது தண்ணி.
ரெண்டு வருஷமா மழையே இல்லாதனால பாத்தீங்க அப்படின்னா ஏற்காடே ரொம்ப வறட்சியா பாக்குறதுக்கு பரிதாபமா இருந்துச்சு. பட் நான் இப்போ இருக்கிற மழை, இப்போ வர மழையினால பாத்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் புதிய புதிய நீர்வீழ்ச்சிகள்லாம் நிறையா வருது. இப்போ வந்து Yercaud வந்து ரொம்ப குளிர்ச்சியா ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஏற்காட்டில் உள்ள நீர்வீழ்ச்சியை காண பல மாவட்டங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர்.